பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரு தினங்களுக்கு முன்பு தமிழக அரசு ஒரு செய்தியை வெளியிட்டது. அந்த செய்தி என்னவென்றால், தமிழகத்தில் கடற்கரை மாவட்டங்களில் எட்டு இடங்களில் சிறிய துறைமுகம் அமைக்க திட்டமிட்டுள்ளதாக அந்த செய்தி தகவல் வந்திருக்கிறது. இந்த தகவலானது எங்களது பாரம்பரிய மீனவ பரதவர்களை மிகவும் மன உளைச்சல் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு கோடியே இருபது லட்சம் பேர் வாழக்கூடிய இந்த பரதவர் சமுதாயத்தை கடந்த நான்கு நான்கு நான்கரை ஆண்டுகளாக தமிழக அரசு தொடர்ச்சியாக இந்த மக்களை வஞ்சித்து கொண்டே வருகிறது. ஒவ்வொரு இடங்களையும் துறைமுகங்கள் துறைமுகம் என்ற பெயரில் அங்குள்ள மக்களை விரட்டி அடிக்க மிகப்பெரிய திட்டம் தீட்டி வருகிறார்கள். இதை பாண்டியபதி பரதவர் நல தலைமைச் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறோம். மற்றொன்று என்னவென்று கேட்டால், மணப்பாடு, கன்னியாகுமரி, மரக்காணம் இப்படி உள்பட இன்னும் எட்டு இடங்கள்ல இந்த இடங்கள் வந்து துறைமுகம், மினி துறைமுகம் அமைக்கிறதுக்கு ஒரு செய்தி ஒன்று கொடுத்துருக்காங்க தமிழக அரசு. நீங்கள் முதல்ல எந்த ஒரு திட்டம் கொண்டு வந்தாலும் மக்களிடையே நேரடியாக போய் கருத்து கேளுங்க. மக்கள்கிட்ட போய், பரதவ மக்கள்கிட்ட, மீனவ மக்கள்கிட்ட, உங்கள்கிட்ட நான் இப்படி ஒரு திட்டம் வருது, இது உங்களுக்கு சம்மதம் இருக்குதா, உங்களுக்கு நீங்கள் இதை ஏற்றுக்கொள்றீங்களா இல்லையான்னு கேளுங்க. இது ஒரு பத்து பேரை வச்சுக்கிட்டு ஒரு கருத்து கேட்பு கூட்டங்கிற பேரில் ஒரு போலியான ஒரு கூட்டத்தை ஆட்சியர் ஆட்சியர் அலுவலகத்தை வச்சு நடத்துகிறாங்க. அந்த பத்து பேரில் ஆறு பேர் ஏழு பேர் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். அதனால அந்த மக்களுக்கான எந்த ஒரு நல்ல எண்ணங்களும் அங்கே போய் சேர்றதில்லை. இது தொடர்ச்சியா இந்த நாலரை ஆண்டுகளாக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு எங்களுடைய மக்களை மிகவும் மிகவும் எங்களை வந்து மிக மிக துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு ஆண்டுகளும். இப்பந்தான் எங்க மக்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தி ஓய்ந்திருக்கிறார்கள். காற்றாலை, கடலில் காற்றாலை அது ஒரு ஒரு பக்கம், ராமேஸ்வரத்தில் வந்து மீனவர்களுடைய மீனவர்கள் கைது, இது இப்படி ஒவ்வொரு போராட்டங்களாக நடந்துகிட்டே வரக்கூடிய காலகட்டங்களில் தமிழக அரசு எங்க சமூக மக்களை தமிழ்நாடு முழுக்க வாழக்கூடிய பதினஞ்சு கடற்கரை மாவட்டத்தில் வாழக்கூடிய பரதவர் மக்களை வன்மை எங்களை வந்து எங்களை வந்து ரொம்ப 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 வஞ்சிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க இந்த அரசு. இது தேவையற்ற ஒரு திட்டம். எங்க மக்கள் ஏற்கனவே நீங்க வந்து கல்லாமடியில் ஒரு பவர் பிளான்ட்டுங்கிற பேர்ல ஒன்று போட்டு இன்னைக்கு ஏறத்தாழ thoothukudi இருந்து ஒவ்வொரு வரைக்கும் உள்ள எங்களது மீனவ சமூக மக்கள் வந்து இன்னைக்கு வாழ்வாதார